இன்றைக்கி மீன் குழம்பு செய்யப்போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். கடாய் சூடு ஏறிச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறினோடனே கடுகுளுந்து, வெந்தயம், நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி, 2 தக்காளி, ஒரு வெங்காயம் 2 தக்காளி நல்லா இது நல்லா வதங்கினோடனே மஞ்சள் தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. 2 ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள். மிளகாத்தூள் போட்டோடனே புளி, ஒரு எலுமிச்சை அளவு புளி கரைச்சி வச்சிருக்கேன், அதுதான் குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. மத்தி மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு குழம்பு போட போகிறோம். போட்டோடனே 5 நிமிஷம் கொதிச்ச உடனே மீன் குழம்பு ரெடி. நல்லா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மத்தி மீன் குழம்பு. இன்னைக்கு மீன் வறுக்க போகிறோம். அதில் வந்து இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி போட்டு அரைச்சி மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுருக்கோம். இப்போ வறுக்க போகிறோம். தோசைக்கு நல்லா சூடு ஏறிச்சு. இந்த தேவையான அளவு எண்ணெய் ஊற்று.
மீன் வறுத்தாச்சு.